கூலி படத்துக்கு வந்து படம் பார்க்க வந்து வந்து இப்போ நான் வந்து இது ஆலிவ் லஞ்சுக்கு வந்துக்கிறேன். என் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தீவிர பக்தன் ரசிகர் வந்து அவர் வந்து நான் தீவிர ரசிகர் வந்து அவருக்கு வந்து இப்போ இருந்த சின்ன வயசுலேருந்து அவருக்கு நான் பண்ணு வரேன். அப்பத்துலேருந்து ஒரு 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 நிகழ்ச்சி பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஃபேமிலியோட இட்டுன்னு வந்துடுவேன் நான் வந்து. இந்த கூலின்ற படம் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் எனக்கு பிரகாசம் சந்தோஷம் ஓவராயிடுச்சு, சந்தோஷமாயிடுச்சு எனக்கு வந்து. இந்த படம் வந்து ரொம்ப வெற்றிகரமாக முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன் வந்து நான் வந்து. என் தலைவர் வந்து இன்னும் மீண்டும் மீண்டும் படம் கொடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் வந்து நான். அவர் வந்து இப்போ எழுபத்தஞ்சு வயசுன்றாங்க, எழுபத்தஞ்சு வயசு கிடையாது அவர் வந்து. அவர் பார்த்தா இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆள் மணி வச்சுன்னு எங்கள் தலைவர் வந்து. பாட்சா பார்த்தா எப்படி இருக்கிறார் அதே மாதிரி என் தலைவர் இன்னைக்கு அதே மாதிரி தான் வந்து. அதை நிறைய பேர் சொல்றாங்க என் தலைவர் தான் அப்படி இப்படின்றாங்க. என் தலைவர் வந்து சொல்றவங்கெல்லாம் வந்து ஆளா நிற்க முடியாது, ஆளா வர முடியாது. அவங்க வந்து நான் தலைவர் போல வந்துட்டேன், நான் அவரை போய் நிற்கிறேன்னு அவர் தொடக்கூட முடியாது. அவர் வந்து அந்த மாதிரி ஆள் வந்து சூரிய சூரிய மாதிரி அவர் வந்து அவர் தொடக்கூட முடியாது வந்து அவரு. ஆனா இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷமா அது ஒரு ஒரு படம் வந்தாலும் அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனுஷன் கவலை கஷ்டம் இருந்தாலும் எங்களை விட்டு போயிடுது வந்து. நீ கூட இப்போ மூணு நாளாக வேலைக்கே போகல. நான் என் தலைவர் கோசம் நான் வந்துக்கிறேன் வந்து மூணு நாளாக லீவ் போட்டு நான் பண்ணிக்கிறேன். கடவுடு பாரு, நைட்டு நைட்டு பார்க்கலாம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு டிக்கெட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் பாஸ்லாம் தேவையில்ல. என் தலைவர் கோசம் நான் வந்து பண்ணணும் செய்யணும், எனக்கு அந்த ஆசையில் தான் நான் வந்துக்கிறேன். இப்போ டிக்கெட் இப்போ பாஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போயிடுவேன், அதை பற்றி கவலை இல்லை எனக்கு வந்து. ஆனால் பாஸ் கேட்கறத வந்து என்னன்றாங்க, பாஸ் தரேன் தரேன் சொல்லிட்டு எல்லாம் ஏமா ஏமாற்றம் பண்ணுறாங்க எல்லாமே வந்து. நான் அதை பற்றி கவலைப்படல. என் தலைவர் கோசம் நான் உயிரே கொடுப்பேன். ஆனால் இது வந்து என் தலைவர் கோசம் நான் பண்ணுறேன், புரியுதா? எவ்வளோ இது வந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தித்து நேர்ச்சி நிற்பேன். என் தலைவர் கோசம் வந்து நிற்பேன் வந்து.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.